உலக இட்லி தினத்தை முன்னிட்டு நமது ரேடியன் இ சுப்ரீமா அப்பார்ட்மெண்ட்ஸில் 3 நிமிடத்தில் 100 விதமான சட்னிகள் அரைக்கும் ஒரு உலக சாதனை நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருப்பவர்கள் மேனாள் சுகாதார அமைச்சர் ஐயா HB Hande அவர்கள், ஆச்சி மசாலா திரு ஐசக் அவர்கள், அடையாறு ஆனந்தபவன் திரு ஸ்ரீனிவாச ராஜா அவர்கள், சிந்து கேட்டரிங் திரு கிருஷ்ணன் அவர்கள், என்னுடன் இங்கே காமராஜர் பேத்தி கமலிகா அவர்கள், தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க செயலாளர் அவர்கள். இவ்வாறு இங்கு சுப்ரீமா அப்பார்ட்மெண்ட்ஸ் மகளிர் அனைவரும் 100 பேர் தயாராக இருக்கிறார்கள். மிகச் சிறப்பான இந்த சாதனை நிகழ்விற்காக இந்த உலக சாதனையை ரெக்கார்ட் செய்வது லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்.
மேடம், ஒரு செக்கிங் ஒன்று போட சொல்லுங்க பஸ்.
இதை ஏற்பாடு செய்தவர் திரு இட்லி இனியவன் அவர்கள்.
மீடியா தவிர்த்து.